தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் பதினொரு மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஓரளவு பரவலான மழைக்கு எதிர்பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று மாலை காற்று முறிவு காரணமாக ஒரு மழை மேக குவியல் உருந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய உள் மாவட்டங்களில் ஏற்பட போகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இன்றைக்கி மழை எதிர்பார்க்கிறோம். இது எந்தெந்த மாவட்டங்கள் மழை எதிர்பார்க்கலாம், வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குங்கிற ஒரு தகவலை தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தற்போது தமிழ்நாட்டில் கடந்த ஒரு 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 சில வாரமாகவே வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலையானது பகல் நேரங்களில் நாற்பது டிகிரி வரைக்கும் ஒட்டி பதிவாகிட்டு இருக்குது. நடுவில் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழையும் பெஞ்சிட்ருக்கு. ஒரு பரவலான மழை இல்லைனாலும் ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. ஆனால் தினசரி மழை பெய்யல. ஒரு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், திருச்சி என பல்வேறு இடங்களில் மழை பெஞ்சுது. இன்றைக்கி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா மழை எதிர்பார்க்குறோம். இதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய இலங்கை பகுதியில் இருக்கக்கூடிய தற்காலிக காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலுவா வலுவான ஒரு கிழக்கு திசை காற்றை தமிழ்நாட்டு வழியாக உள்ளே கொண்டு வருது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வடமேற்கிலிருந்து வரக்கூடிய மேற்கு திசை காற்றும் இந்த வறண்ட மேற்கு திசை காற்றும் கிழக்கு திசை காற்றும் ஒன்று சேர்ந்து ஒரு மழை மேகங்களை உருவாக்கக்கூடும். இந்த ம பகல் நேரங்களில் மேற்கு திசை காற்று காரணமாக வறண்ட வானிலை காணப்படும். இதே வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரங்களுக்கு மேலே மணி மூணு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வங் வங்கக்கடல்லேருந்து வரக்கூடிய கடல் காற்று காரணமாகவும் இந்த மேற்கு திசைக்கு வறண்ட காற்று காரணமாகவும் ஒன்று சேர்ந்து பரவலான இடிமழை மேகங்களை உருவாகி இப்போ அந்த இடங்கள்லாம் மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகளை உண்டாக்கும். அதுதான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நடக்கப் போகிறது. இது இந்த ஒரு வானிலை படத்தில் நான் வந்து வட குறிப்பிட்டு காமிச்சிருக்கேன். எப்படி இந்த ஒரு காற்று முறிவு இருக்குது, எப்படி இந்த காற்று பிணைப்புகள் ஏற்பட்டு இருக்குங்க அப்படிங்கிறத இது உங்களுக்கு பார்க்கும்போது தெரிய வரும். இனி மழை எந்தெந்த மாவட்டங்களை எதிர்பார்க்கலாங்கிறத பார்ப்போம். முதல் கட்டமாக தென் மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், சிவகங்கை, அதே போல் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டங்களில் இன்றைக்கி மழை எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல், மதுரை வடக்கு பகுதியில் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை எதிர்பார்க்கிற வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. எஞ்சிய மாவட்டங்களான ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழையும், புதுக்கோட்டை மாவட்டங்களில் குறிப்பாக கீரனூர், புதுக்கோட்டை அந்த சைடுலாம் ஓரளவுக்கு மிதமான மழையும் இன்றைக்கி எதிர்பார்க்கிற வாய்ப்புகள் உண்டு. இதற்கு அடுத்தபடியாக நம்ம திருச்சி மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் இந்த மூன்று மாவட்டங்களில் பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு இடங்களில் சற்றே மிக கனமழை வரைக்கும் ஒரு பத்து சென்டிமீட்டர் ஒட்டி வரை வந்ததுன்னா ப பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இன்று இந்த ஒரு மூன்று மாவட்டங்களில் குறிப்பாக திருச்சி, நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் இருக்கக்கூடும். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருச்சி மாவட்டத்திலே நம்ம எடுத்துக்கோம்னா திருச்சி மாவட்டத்தில் நம்ம லால்குடியை தாண்டி இந்த பக்கம் திருச்சிக்கு மே வடக்கு பகுதிகள் மற்றும் மேற்கு பகுதிகளில் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக நம்மளுடைய பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்கள், பெரம்பலூர் மாவட்டம் அது குன்னம் சரௌண்டிங்காக இருக்கட்டும், அது பெரம்பலூர் வேப்பந்தட்டையாக இருக்கட்டும், இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக மிதமான மழை ம மழையும் ஒரு சில இடங்களில் சற்றே கனமழைக்கும் பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டத்துடைய விருத்தாச்சலத்துக்கு இந்தாண்டு இருக்கக்கூடிய வேப்பூர், திட்டக்குடி அந்த இடங்களையும், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம், உளுந்தூர்பேட்டை, அதேபோல் சேலம் மாவட்டம் ஆத்தூர், தலைவாசல் மற்றும் வாழைப்பாடி ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களையும் இன்று வந்து பரவலாக கனமழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பிட்ட இடங்களில் ஒரு க கனமழையும் ஒரு பரவலாக மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம். ஒரு ஒரு சில இடங்களில் மட்டும் இந்த கனமழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய திருவண்ணாமலை, வேலூர், அதே போல் நம்மளுடைய ராணிப்பேட்டை, விழுப்புரம் மாவட்டத்துடைய செஞ்சி பகுதிகள், மேல்மலையனூர் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள், இந்த இடங்களிலும் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல மழை எதிர்பார்க்கலாம். திருப்பத்தூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலும் மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி வந்து ஒரு பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காற்று முறிவு நம்மளுடைய நேரடியாக நம்ம கடல் காற்றிலிருந்து வரும்போது ராணிப்பேட்டை மாவட்டத்துடைய நம்மளுடைய திருத்தணியை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் நல்ல ஒரு மழையை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் திருத்தணி, ராணிப்பேட்டை அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள், வாலாஜாபாத், காஞ்சிபுரம் அந்த இடங்களையும் இன்றைக்கி ஒரு நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலூர் மாவட்டத்துடைய பல்வேறு இடங்களில் இரவு நேரங்கள், அதாவது மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகி மழை பெய்வதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இதை தான் இன்றைக்கி வந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு எதிர்பார்க்கக்கூடியது. இதை தாண்டி நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களில் சில இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். இந்த கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்களில் இந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சேலம் மாவட்டத்தில் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வாழப்பாடி, தலைவாசல், ஆத்தூர் உள்ளிட்ட இடங்களில் மழை அதிகமாக எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி ஓமலூர் இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் மட்டும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏற்காடில் இன்றைக்கி ஓரளவுக்கு பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுடைய உள் மாவட்டங்களில் இன்றைக்கி பெரு பெரும்பாலும் மழை எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. வரும் நாட்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது போல தான் வானிலை இருக்கக்கூடும். பகல் நேரங்களில் வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடும். இரவு நேரங்களில் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மிதமான முதல் ஒரு சில இடங்களில் மட்டும் சற்றே கனமழை வரைக்கும் ஒரு சில நாட்கள் மட்டும் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தவிர தின தினமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகளை குறைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு வானிலை சாத் சாத்தியக்கூறுகள் இப்போதைக்கு இல்லை. மே மாதம் தமிழ்நாட்டில் ஒரு பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். ஏப்ரல் மாதத்தை விட கூடுதலாகவே மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் மே மாதத்துக்கு உண்டு. அதை நம்ம பின்னாடி நம்ம வந்து பார்ப்போம். இந்த ஒரு வீடியோ பதிவு நம்ம இதோட முடிச்சுப்போம். இது முழுக்க முழுக்க இருபத்தி நான்கு மணி நேர வானிலை அறிக்கை. இன்றைக்கான வானிலை அறிக்கை தான் இன்று.